Hi guys, director Venkat Prabhu cinema விகடனுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில கோட் படத்தை பத்தின சுவாரஸ்யமான பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்களா இருந்தா மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோட் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை பத்தின கேள்விக்கு வெங்கட் பிரபு அளித்த பதில், இந்த படம் ஒரு கற்பனை கதை தான், அதை ஆனா உண்மைக்கு நெருக்கமா எடுக்க முயற்சி பண்ணிருக்கோம். இந்தியாவோட ரா அமைப்போட சேர்ந்து வேலை செய்யற சில இன்டெலிஜென்ஸ், அதுல சிறப்பா வேலை செஞ்ச ஒரு சிலர் அவங்க ஒரு காலத்துல பண்ண ஒரு விஷயம் எதிர்காலத்துல வந்து பிரச்சனையா அவங்க கண்ணு முன்னாடி நிக்குது. அந்த பிரச்சனையை இவங்க எப்படி கையாண்டு ஜெயிக்கிறாங்கன்றது தான் கோட் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா அஜித் இந்த படத்தை பத்தி என்ன சொன்னாரு அப்படின்ற கேள்விக்கு, அஜித் சார்ட்ட நான் கோட் படத்தோட கதையை சொன்னேன், விஜய் சார் தான் பண்றாருன்னு சொன்னேன். உடனே அஜித் சார் என்ன தெரியுமா சொன்னாரு, மங்காத்தா மாதிரி நூறு மடங்கு ஒரு பெரிய ஹிட் படமா கொடு, அந்த அளவுக்கு அந்த படத்துக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுன்னு சொல்லி அமைச்சாரு. எவ்வளவு பெரிய மனசு இருந்தா இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு ரொம்பவே மகிழ்ச்சி இருந்தாரு. விஜயும் அஜித்தும் எப்போதுமே இணைப்பிரியா நண்பர்கள் தான். கோட் படப்பிடிப்பில் கூட அடிக்கடி போன் மூலியமா ஒரு சில விஷயங்களை பரிமாறிக்கிட்டாங்கன்னு வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. அடுத்ததா பாடல்கள் இவ்வளவு ட்ரோல் செய்யப்பட்டதே, அதை பத்தின கேள்விக்கு பதிலளித்த வெங்கட் பிரபு என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயம் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா பாடல்களும் பிடிக்கும். படம் முடிஞ்சு வெளியில வரும்போது உங்களுக்கு எல்லா பாடல்களுமே பிடிச்சதா அமையும். தேட்டருக்குள்ள பாடல்களுக்கு எழுந்துலாம் டான்ஸ் ஆடுவீங்க. ஸ்பார்க் பாட்டை பல பேர் பல கருத்து தெரிவிச்சாங்க, ஒரு சிலர் பிடிக்கலன்னு சொன்னாங்க. ஆனா போக போக பாட்டை கேட்டுட்டு பாட்டு சூப்பரா இருக்கு, நான் அவங்க தான் தவறா பதிவிட்டுட்டோன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் வரணும்னு சொல்லியிருக்காரு வெங்கட் பிரபு. இது எப்படியோ ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரியை தான் சொல்ல வராரு வெங்கட் பிரபு. ஆனா ஸ்கிரீன் பிளே பக்காவா பண்ணி பிஜிஎம் மாசா பண்ணிட்டா பக்கா கமர்ஷியல் ஹிட்டா அமையும் விஜய்க்கு இந்த படம். அடுத்ததா கொட்டுக்காளி படத்தோட இசை வெளியீட்டு விழா இப்போ சென்னையில நடந்தது. இதுல கலந்துகிட்டு பேசின சிவகார்த்திகேயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் யாரையும் வளர்த்து விடல, வளர்த்து விடவும் விரும்பல, நான் தான் வளர்த்து விட்டேன்னு நான் எங்கேயும் போய் சொல்லவும் மாட்டேன், அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா என்னையே நிறைய பேர் வளர்த்து விட்டேன் வளர்த்து விட்டேன்னு அடிக்கடி சொல்லி பழக்கப்படுத்திட்டாங்கன்னு வேதனையா ஒரு பதிவை சொல்லியிருக்காரு சிவகார்த்திகேயன். ஒருவேளை இவர் தனுஷை டைரக்ட் அட்டாக் பண்றாரா இல்ல விஜய் டிவியை சொல்றாரான்னு ஒண்ணுமே புரியலன்னு ரசிகர்கள்லாம் பல விதமா கமெண்ட் பண்ணி ட்விட்டரை தெரிக்க விட்டுட்டே இருக்காங்க. மேலும் சிவகார்த்திகேயன் பேசும்போது கொட்டுக்காளி படத்திற்கு இசை அமைப்பாளர்களே கிடையாது, அவ்வளோ டீம் ஒர்க்கா தான் இதை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க, உங்களுக்கு புது விதமான அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்னப்பா ஒரு படத்துக்கு இசை அமைப்பாளரே இல்லாமலே ஒரு படம் எடுத்திருக்காங்களா? ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான். கொட்டுக்காளி படம் பல விருதுகளை வாங்கினதுனாலவும் ரசிகர்கள் பல பேர் படத்துக்கால ஆவலா இருக்காங்க. ஆகஸ்ட் பதினஞ்சு தங்கலான் ரிலீஸ் ஆகிறது. ரஞ்சித் இப்போ திடீர்னு ஒரு தீண்டாமை பத்தின பேச்சு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பேசும்போது தீண்டாமை நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி வருது. முன்னாடிலாம் டீ கிளாஸ் கொடுத்துட்டு கழுவாம கொடுப்பாங்க, ஆனா இப்போ நாகரிகம் வளர்ந்து இப்போ டீ கப்ல குடிக்கிறாங்க. ஏன்னா டீ கப்பை கழுவ வேணால.
ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாமேன்னு சொல்லி ரஞ்சித் பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த பேச்சால ட்விட்டர்ல பல பேர் பலவிதமாக ரஞ்சித்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இன்றைய சினிமா செய்திகளை இத்தோட பிடிச்சிக்கிறேன். இது போல சினிமா நியூஸ்களை நீங்க அடிக்கடி கேட்கணும்னா நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.